ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Geeta 6ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 26. பிரம்மத்திற்கு உடல் உண்டு அல்லது உடல் இல்லை என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்வது முட்டாள்தனம். செயல்களின் தோற்றம் ஒரு மாயை. நான் தான் உண்மையான அந்த உயர்ந்த பிரம்மம், முழுமையானவன். அப்படியானால் அதற்கு நான் எப்படி வணக்கம் செலுத்துவது? நாம் சுயமாக விருப்பப்பட்டு ஒரு செயலை செய்கிறோம் என்று எண்ணுவது மாயை. இங்கு தனிப்பட்ட யாரும் எந்த செயலையும் செய்யவில்லை. பிரம்மம் தன்னை சுருக்கிக் கொண்டு சுய விருப்பத்துடன் செயல்கள் புரிவது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. அது தனிப்பட்ட அனுபவங்களை உண்டாக்குவது போன்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. இது பிரம்மம் துவைத உருவக அனுபவங்களை அனுபவத்திற்காக தன்னை உருமாற்றிக் கொள்கிறது. தொடக்கத்தில் நாம் தனிப்பட்டவராக செயல்படுகிறோம் என்று உணர்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இதில் முழு நிறைவு கிடைக்காது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்போது முழு நிறைவு வேண்டும் என்கிற ஏக்கம் நமக்கு உண்டாகிறதோ அப்போதிலிருந்து நாம் நம் எண்ணங்களை மாற்றிக்கொண்டு அதில் இருக்கும் தவறுகளை கவனிக்க தொடங்குவோம். இந்த இடத்தில்தான் நமக்கு சோர்வு ஏற்படும். மெல்ல மெல்ல நாம் அனைத்திலிருந்து பற்றுகளை விடுவித்துக் கொண்டால் நமக்கு நிறைவு தன்மை ஏற்பட துவங்கும். கருத்துக்களாலான மனதை விட்டொழித்தால் தனிப்பட்ட சுய செயல்பாட்டு உணர்வு மறைய தொடங்கும். பின்னர் நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் செயலற்றதாக, அர்த்தமற்றதாகிவிடும். எப்போது நாம் சுயநலமற்ற இயற்கையான பிரம்மத்தினுள் பாய்ந்து கரைந்து போகிறோமோ அப்போதே நாம் அதனோடு ஒத்திசைவாகி விடுகிறோம். 6ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 27. எதுவுமே தெரியாத இந்த நிலையில் பேசுவதற்கும் எதுவும் இல்லை, கவிதையாக வடிப்பதற்கும் எதுவும் இல்லை. முற்றிலும் தூய்மையான மற்றும் முழுமையான பிரம்மத்தில் கரைந்த மனதை உடைய ஒரு அவதூதர் மட்டும்தான் தன்னிச்சையாகவே அது என்ன என்பதை பற்றி கீதையாக பாடுவார். ஒரு அவதூதருக்கும் பிரம்மத்திற்கும் வேறுபாடு இல்லை. அவர் என்ன பேசினாலும் அல்லது என்ன செய்தாலும் பிரம்மத்தின் உணர்ச்சி வெளிப்பாட்டை தவிர வேறில்லை. அவருடைய ஒவ்வொரு வார்த்தை அல்லது செயல் உண்மையில் பிரம்மம் தவிர வேறு எதுவும் இல்லை. அது தூய்மையான அண்டவெளியின் கீதம். ஒரு அவதூதருக்கு மற்றவர் என்பதும் மற்ற உலகம் என்பதும் இல்லை. அவர் நிர்வாணமான சுயநலமற்ற பிரம்மத்தில் நிர்வாணமாக, அதாவது எதிலுமே பற்றில்லாமல் இருக்கிறார். அவர் எப்போதும் தன்னுடைய குணமான பிரம்ம குணத்துடன் லீலைகள் புரிந்து கொண்டே இருக்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. 6ஆம் அத்தியாயம் முற்றிற்று.